டெய்லியும் தூக்கம் வராமல் கஷ்டப்படுறீங்களா? தூங்குறதுக்கு ரொம்ப டைம் ஆகுதா? தூக்கம் வராமல் புரண்டு புரண்டு படுக்கிறீங்களா? உங்களுக்காக தான் இந்த ரூல். அது என்ன 10-3-2-1 ரூல்? ஃபஸ்ட் ஒன், முதல்ல தூங்குவதற்கு 10 மணி நேரத்திற்கு முன்னாடியே காஃபி, டீ இதை குடிக்கிறத குறைச்சிக்கணும். காஃபியில் இருக்கும் காஃபின் நம்மளோட தூக்கத்தை ரொம்ப பாதிக்கும். அடுத்து தூங்க செல்வதற்கு 3 மணி நேரத்துக்கு முன்னாடியே சாப்பிடணும். இதை கண்டிப்பாக வழக்கமாக்கி கொள்ளணும். தேர்ட் ரூல், 2 மணி நேரத்திற்கு முன்னாவே, அதாவது தூங்குவதற்கு 2 மணி நேரத்துக்கு முன்னாடியே உங்களோட வேலை அனைத்தையும் முடிச்சுட்டு ரிலாக்ஸ் ஆகணும். ஃபோர்த் ஒன், அதே போல் தூங்குவதற்கு 1 மணி நேரத்திற்கு முன்னாடியே டிவி, செல்ஃபோன் இதெல்லாம் தூர தள்ளி வச்சிடணும். அதிலிருந்து வரும் க்ரீன் லைட் நம்மளோட தூக்க சுழற்சியை பாதிக்கும். கடைசியாக தூக்க நேரம் வந்த உடனே படுத்து விடணும். டெய்லியும் ஒரே நேரத்தில் தூங்குறத வழக்கமாக வச்சுக்கோங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள்.